அறிவுக்கும் பேரறிவுக்கும் என்ன வித்தியாசம் எனக்கு தெரியும் அறிவு பேரறிவுன்றது எனக்கு எதுவுமே தெரியாதுன்றது பேரறிவு கேட்கும் செவிகளுக்கு மட்டுமே ஞானத்தின் உதடுகள் திறக்கும் எப்போது இந்த மானங்கட்ட மனமானது இந்த அறிவு கட்ட மனமானது கொஞ்சம் கூட புத்தி இல்லாத அகங்காரம் கொண்ட மனமானது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க தான் போயிட்டு இருக்காங்க அந்த அந்த மைண்ட்ல மைண்ட்ல இல்ல ஹஸ்பண்ட் இருக்காரு அப்படிங்கிறப்போ இவங்களை திருமணத்தில் முடிவு பெறுகிறது பெரிய பிரச்சனை என்னன்னா கணவன் மனைவி சொல்றதை கேட்கணும்னு நினைக்கிறான் மனைவி கணவன் சொல்றதை கேட்கணும்னு நினைக்கிறான் கேட்கிற மாதிரி நடிப்பாங்க யாரும் கேட்க மாட்டாங்க நீ கேப்பீங்களா நிறைய பேர் இன்னைக்கு ஏன் வந்து மனைவிக்கு கட்டுப்பட்டு வாழ்றாங்கன்னா

இல்ல சிற்றறிவு பேரறிவு அப்படி பிரிச்சுக்கலாம் நம்ம சிற்றறிவு அப்படின்றது என்னன்னா சிம்பிள் எனக்கு தெரியும்ன்றது சிற்றறிவு பேரறிவுன்றது எனக்கு எதுவுமே தெரியாதுன்றது பேரறிவு ஏன்டா இதுக்கு என்னடா கனெக்ஷன் இருக்குன்னு கேட்கலாம் லெட் மீ சே இட் வெரி சயின்டிஃபிக்கலி பிசிக்ஸ் லெவல்ல எக்ஸ்பிளைன் பண்றேன் அதாவது எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்க நினைச்ச உடனே புதுசா தெரிஞ்சுக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ்க்கு உண்டான டோர்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய கான்ஷியஸே மூடிடுது ஓ ஓ ஆமா எனக்கு தெரியுது அப்படின்னா நீங்க எப்படி அணுகுவிங்க ஒருத்தர போய் இப்ப நான் வந்து வந்து உட்கார்ந்ததுல இருந்து நான் உங்களை கவனிக்கிறேன் என்கிட்ட ஏதோ ஒண்ணு கற்றுக்கொள்ள முடியுமான்னு நீங்க கவனிக்கிறீங்க அங்க டோர் ஓப்பன்ல இருக்கு அதனால நல்ல ஆழமா உள்வாங்குறீங்க உங்க கண்ணை பார்த்தா தெரியுது உங்களோட தலை அசைவுகள்ல என்னால ஃபீல் பண்ண முடியுது சென்ஸ் பண்றேன் ஈஸியா நான் இவருக்கு அந்த ஆர்வம் இருக்குன்றது சென்ஸ் பண்றேன் ஏன்னா உங்க நர்வஸ் சிஸ்டம் என்னோட நர்வஸ் சிஸ்டம் கூட கனெக்ட் ஆயிடுச்சு எனக்கு அது புரியுது எனக்கு தெரியுன்ற திமுறோட நீங்க உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ குடுக்க மாட்டேன் உங்களுக்கு புரியுதா என்னோட நோக்கம் இன்டர்வியூ கொடுத்து நான் பெரிய ஆள் ஆகணுன்றது இல்லை நான் தான் பெரிய ஆளே இல்லைங்கிறேன் அப்புறம் எனக்கு எதுக்கு இன்டர்வியூ உங்ககிட்ட எனக்கு அந்த வைபு கனெக்ட் ஆகுது தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கு இது மூலியமா என் மக்கள் என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற அந்த உண்மையான அந்த நோக்கத்தை வந்து என்னால புரிஞ்சுக்க முடியுது எங்கள் உறவுகளும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்ப அதுக்கு அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன் புரியுதா உங்களுக்கு அப்ப டோர் ஓப்பனா இருக்கும்போது உண்மையான தகவல் என் மூலமாக கடத்தப்படுகிறது டோர் க்ளோஸ்ட் டோர்ஸா இருந்தாலும் நான் பேச மாட்டேன் எனக்கு அறிவு இல்லைன்னு உட்காந்து போனாங்க எனக்கு எப்ப தெரியலன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது கடைசி மூச்சு வரைக்கும் அப்படி இருக்கணும் எது தெரிஞ்சாலும் தெரியலன்னு தான் இருக்கணும் எனக்கு என்ன தெரியும் தான் இருக்கணும் ஏன்னா அப்பதான் ஓப்பன் டு இயர்ஸா இருக்கும் கேட்கும் செவிகளுக்கு மட்டுமே ஞானத்தின் உதடுகள் திறக்கும் எப்ப வந்து கேட்கும் செவிகள் அங்க இல்லையோ ஞானத்தின் உதடுகள் துறக்க ஞானத்தின் உதடுகள்னா இந்த உதடுகளை சொல்லல இந்த பிரபஞ்சத்தின் உதடுகளை வந்து சொல்றேன் எப்ப வந்து ஓபன் மைண்டடா லிசனிங் கெப்பாசிட்டியில ஒரு மனிதன் வந்து வாழ ஆரம்பிக்கிறானோ அந்த பேரறிவு ஆட்டோமேட்டிக்கா புரிய ஆரம்பிச்சு அதனாலதான் சொல்றேன் ஒரு பறவையிடம் இருந்து பறக்க கற்றுக்கொள் ஒரு எறும்பிடம் சுறுசுறுப்பை கற்றுக்கொள் கழுகிடம் உயர பறப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள் ஒரு புலியிடம் எப்படி பதுங்குவது என்பதை கற்றுக்கொள் ஒரு சிங்கத்திடம் எப்படி கர்ஜனை செய்வது என்பதை கற்றுக்கொள் ஒரு பாம்பிடம் எப்படி ஊர்ந்து செல்வது என்பதை கற்றுக்கொள் ஒரு பச்சவந்தியிடம் நேரத்திற்கு தகுந்தார் போல உள்தன்மை ஒன்றாக இருந்தாலும் வெளியே நிறம் உன்னை பாதுகாத்துக் கொள்வது என்பது என்ன என்பதை கற்றுக்கொள் அதான் சர்வை இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்று கத்துக்க வேண்டியது இருக்கு கத்துக்கிட்டீங்களா அந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையுமே நான் தெரியாம தான் கேட்க கத்துக்க முடியும் கத்துக்க முடியும் அது போதுமா நூறு வருஷம் போதுமா அது எல்லாத்தையும் கத்துக்கிறதுக்கு பல வருஷம் ஆனாலும் கத்துக்க முடியாது அப்ப என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுதான் சிற்றறிவு இயற்கையின் பிரம்மாண்டத்தை நினைத்து நாடா இது இவ்வளவு பெருசா இருக்கு எப்போ இதை தெரிஞ்சு நம்ம இதை எப்போ புரிஞ்சு அதான் சிற்றறிவு அதாவது எனக்கு தெரியும் நீங்கன்னா சிற்றியும் இது இவ்வளவு பெருசான் பிரமித்து அமைதியாக இருந்தா அது பேரறிவு எப்போது இந்த மானங்கட்ட மனமானது இந்த அறிவு கட்ட மனமானது கொஞ்சம் கூட புத்தி இல்லாத அகங்காரம் கொண்ட மனமானது தனது இயலாமை ஏற்றுக்கொண்டு கையை தூக்கி கொண்டு சரணாகதி நிலையில் இந்த பிரபஞ்சத்தின் முன்னால் இந்த இயற்கையின் முன்னால் இந்த இறைவனின் படைப்பிற்கு முன்னால் இது ஒண்ணுமே இல்லை ஒரு புள்ளினால் ஒரு மலையை ஒருபோதும் புரட்டி போட முடியாது என்பதை ஒரு புல் புரிந்து கொள்ள வேண்டும் இத புரிஞ்சிருச்சுன்னா அந்த புல் பேரறிவு பெற்ற புல்லாக மாறிவிட்டது இப்ப அந்த புல் அந்த அறிவு நிலையில எனக்கு இந்த மலையை நான் எப்படி திருப்பி காட்டுற பாரு அப்படின்னா திருப்ப முடியாது அந்த புல் அதே சமயத்துல இறைவா எனக்கு இந்த மாதிரி பல ஜென்மமா ஒரு ஆசை இருக்கு என்னால முடியாது தெரியும் தான் உனக்கு தனிப்பெரும் கருணை எல்லாம் என் ஆசை ஒரு முறை நிறைவேற்றி தர மாட்டாரு டெய்லி அந்த புல் அழுது புலம்பும் போது இறைவனின் அருளோட அந்த மலையை புரட்டி போட்டுரும் நாளைக்கு இது எப்படி உங்களுக்கு புரிய வைக்கலாம்னா நந்தனர் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரே நைட்ல வெறும் காலியாக இருந்த காட்டுல அவரோட ஓனர் வந்து சிதம்பரம் கோயிலுக்கு அனுப்ப மாட்டேன்னாரு நெல்ல போட்டு அது வெள்ளாம வந்து அது வளர்ந்து வந்து எத்தனை மாசம் அறுவடை செஞ்சு அதை எடுத்துட்டு நீ போ அப்பயே அனுப்புவாரான்றது தெரியல கான்செப்ட் என்னன்னா நீ நீ வந்து இப்பேர்பட்ட ஒரு ஜாதியை சார்ந்தவன் நீயெல்லாம் எல்லாம் அங்க போகணுமான்றதுதான் கான்செப்ட் இது அவரு புரிஞ்சுக்கிட்டாரு அதனால எப்பயும் அனுப்புவாரான்றது தெரியாது சிவபெருமான் நோட் நீ பெரிய பெரிய ஆளா ஆளா பண்றாரு தூங்குற நேரத்துல சிவபெருமான் எல்லா வேலையும் பண்ணி ஒரு நைட்ல வந்து பண்ணி நெல் கருதுகள் விளைந்து நிற்கிறது இது எப்படி பாசிபிள் பேய் பிசாசு கதை இல்ல நடந்த கதை நடந்த விஷயம் அது கதை கூட இல்ல வரலாறு நடந்த சம்பவம் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்திருக்கிறது அப்ப என்ன அளவு கடந்த அன்பில் தான் இறைவன் வசியப்படுவார் நீங்க சொல்றதை கேட்பாரு நீங்க திமுத்தனம் பண்ணிட்டு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி அந்த அகங்காரத்தில் இருக்கும் போது இறைவன் கேட்க மாட்டார் இதை புரிந்து கொள்ளும் போது சிற்றறிவு பேரறிவாக மாறிவிடும் நமக்கு தெரிந்தது ஒண்ணுமே இல்லை ஒரு பர்சன்டேஜ் கூட ஒரு கூட ஒண்ணுமே இல்லைன்றங்க ஏன்னா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க மாணிக்கவாசகரே எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்கிறாருங்க வள்ளலாரே எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்கிறாருங்க என் செயலாவது ஏதொன்றும் இல்லை எல்லாம் நின் செயலே என்று எங்கச்சி ஏக முனைன்றாங்க என் செயல் எதுவுமே இல்லைன்ற உண்மை உணர்ந்த எல்லாரும் அதை தான் சொல்லுவாங்க ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க கண்ட்ரோல் எடுத்துருவாங்க அதுதான் பேசும் அதை ஆக்டிவேட் பண்ணும் அது சிந்தனையை கொடுக்கும் அது செயல்பட வைக்கும் சில நேரத்துல தோற்பது போல தெரிந்தாலும் அது தோற்பதல்ல உங்களை ப்ரிப்பேர் பண்ணுது வேற ஏதோ பெருசா ஒரு பெரிய விஷயத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணுது ஏன்னா இந்த உலகத்தை எந்த அளவுக்கு நீங்க அதிகமா நேசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ உண்மையாகவே அது வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் கில்லிங் மோடுக்கு போகும் செல்ஃப் கில்லிங் மோட் அப்படின்னா பிசிக்கலி இல்ல மென்டலி தன்னை அழித்துக் கொள்ளக்கூடிய அந்த தன்மைக்கு வந்து போகும் அது போக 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 எல்லாத்துல இருந்து தனியா பிரிச்சு எடுத்து உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்றுவிடும் எல்லாரும் உயர்ந்த கட்ட நிலைனா ஏதோ பதவியில போய் உட்கார்றது மாபெரும் விஷயங்கள்ல போய் உட்கார்றதுன்னு நினைக்கிறீங்க அது அதல்ல அது பெரிய பதவி வேற இடத்துல உங்களுக்கு கொடுப்பாங்க அது புரியாது அது நீங்க பயணம் பண்ண பயணம் பண்ணதான் புரியும் அது ஏகாந்தமானது நித்தியமானது ஆனந்தமானது அப்ப பொருளாதாரத்துல ஜெயிக்க முடியாதான்னு கேட்டா அதுவும் ஜெயிப்பீங்க அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்துல அது ஒன்றுமே இல்லை இதை புரிந்து கொள்ளும் போது சிற்றறிவு பேரறிவாக மாறிவிடும் முதல்ல ஒருத்தவங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் பேரறிவுல செயல்படுறவங்கள முதல்ல உங்க சிற்றறிவு வைத்து அலசி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தன்மையை முதல்ல கைவிடணும் தெரியாது இல்ல ஒரு தெரியாத விஷயத்த போய் ஆராய்ச்சி பண்ண பேரறிவுங்கிறது முதல்ல தெரியாது என்னன்னா சின்ன அவங்க பெரிய அறிவாளி மாதிரி ஆராய்ச்சி பண்ணி எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறதுனால கண்டுபிடிக்க தான் கண்டுபிடிக்கோத்து பேரறிவு பெற்றவன் வெளியில வேறதான் காட்டுவான் புள்ளுக்குள் தன்மையில வேற தன்மையில செயல்படுவான் ஏன்னா வெளியில காட்டுறது இந்த உலகம் சார்ந்த வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருப்பாங்க அந்த உலகம் சார்ந்த வாழ்க்கையில வாழும்போது எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொல்லி விட முடியாது செய்து விட முடியாது சட்ட திட்டங்கள் வேற மாதிரி இருக்கு நம்ம நம்ம ரொம்ப சில உண்மைகளை வெளிப்படுத்தும் போது அந்த மேட்ரிக் சிஸ்டம்கே ஒரு மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் இது நம்ம நினைக்கிறோம் அந்த அருள்நிலை இறைவனாக கொடுப்பது அப்படின்றதுல கிடையாது ஆயுதமே இல்லாதவனுக்கு கெட்டவனுக்கு ஆயுதத்தை கொடுத்தீங்கன்னு என்ன பண்ணுவான் எல்லாத்தையும் அழிச்சிருவோம் அதனால ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய விஷயமாக வந்து இருக்கிறது இது புரியாது இங்கே உங்களுக்கு ஒரே வழி தான் கவனிங்க கடைசி வரி கவனிச்சுக்கிட்டே வாங்க இன்னைக்கு சரின்னு தோன்றது நாளைக்கு தப்புன்னு தோணும் நாளைக்கு தப்புன்றது நாளை சரின்னு தோணும் அப்ப அப்புறம் சரின்னு தோணும் அப்ப தப்புன்னு தோணும் இப்படி மாறி மாறி அது தான் இருக்கும் உங்களுக்கு ஒரே இருக்கு கவனிச்சுக்கிட்டே இருக்கு அது புரியும் இங்க செயல்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை அலசி ஆராய்ந்து கண்டுபிடிக்கிற அளவுக்கு நமக்கு அறிவும் இல்லை இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நிச்சயமா நிச்சயமா இது பொருளாதார உலகம் ஆயிருச்சு கம்பாரிசன் வேல்டம் ஆயிடுச்சு நான் பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் கம்பேர் பண்ணிட்டே இருக்காங்க படிக்கிற காலத்துல அவன் நல்ல மார்க் வாங்கியிருக்கான் நீ நல்ல மார்க் வாங்கலை சம்பாதிக்கிற காலத்துல அவன் நல்லா சம்பாதிக்கிறான் நீ நல்லா சம்பாதிக்கல குடும்பம் நடத்துறப்ப அவங்க பாருங்க வீடு வாங்கிட்டாங்க நம்ம என்ன வீடு வாங்கல சாகப் போறப்ப அறுபது வயசுல பாருங்க அவங்க உடம்பு எப்படி இருக்கு உங்க உடம்பு எப்படி இருக்கு கம்பேரிஷன் ஒன்றாவே போயிடுச்சு இதுல நீங்க சொல்ற விஷயம் பண்ண முடியுமா ஏங்க பண்ண முடியாது தன்னை ஆராயும் போது ஐடியாஸ் வந்துரும் ஐடியாஸ் அப்ளை பண்ணீங்க பணம் ஒரு விஷயமே இல்லைங்க நீங்க பணத்தையே மறுபடியும் பணத்தை நான் சொல்லலை இவ்வளவு பிரச்சனையில என்ன இப்படி ஆராய்ச்சி பண்ணனும்னு கேட்கறேன் வர பிரச்சனையை ஆராய்ச்சி பண்ணுங்க நீங்க உங்களை ஆராய்ச்சி பண்றது பிரச்சனை ஆராய்ச்சி பண்றது ஒண்ணுதான் பிரச்சனை யாருக்கு வருது வருது நமக்கு தானே வருது அப்ப பிரச்சனை ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா ஏன் வருதுன்றது தெரிய போகுது பிரச்சனை ஏன் வருது சால்வ் பண்றதுக்கு தான் வருது இல்ல ஒரு வீட்டுல ஒரு குடும்பத்துல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க ஹஸ்பண்ட் நல்லா அப்படியே தான் போயிட்டு இருக்காரு அந்த ஒய்ஃப் கம்பாரிசன் மைண்ட்ல இருக்காங்க இல்ல ஹஸ்பண்ட் அந்த மைண்ட்ல இருக்காரு அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு திருத்தம் என்ன ஆராய்ச்சி பண்றப்படா அவங்க எப்படி நான் திருத்த முடியும் ரொம்ப கஷ்டம் இது எப்படி அப்படின்னா தேவையில்லாத ஒரு பஞ்சாயத்தை தூக்கி தலைமையில ஏத்திக்கிற மாதிரி திருமணம் என்பது முழுக்க முழுக்க உடல் தேவைக்காக மட்டுமே கிரியேட் செய்யப்பட்ட ஒன்று நீங்க அதை தாண்டி ஒரு தேவை இருக்கு சொல்லுங்க பாப்போம் இல்ல நான் அன்பா இருக்கேன் ஏன்னா ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படி வருது இப்ப நான் அதை பேசல ஜென்ரல் மெஜாரிட்டி ஆஃப் த பீப்பிள் பத்தி இப்ப பேசிட்டு இருக்கேன் ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்ப மேரேஜ்ன்ற அவசியம் என்ன இருக்கு எனக்கு பிசிக்கலி ஒரு நீட் இருக்கு அதுக்கு எனக்கு ஒரு பார்ட்னர் தேவைப்படுறாங்க அந்த பார்ட்னர் எனக்கு மட்டும் இருக்கணும்னு நினைக்கிறேன் அது தவறே கிடையாது அது எதுவுமே தப்புன்னு சொல்ல ஆனா என்ன புரிதல் வருதுன்னா இப்ப கணவன் வந்து வயசு இருபது ஒரு முப்பது வயசு அப்படின்னா முப்பது வருஷம் வேற வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருப்பார் இப்ப பொண்ணுக்கு வந்து வயசு ஒரு இருபத்தி எட்டு இல்ல ஒரு முப்பது இல்ல ஒரு முப்பத்தி ரெண்டு ஏதாவது வேணா இருக்கட்டும் அவங்க ஒரு முப்பது வருஷம் வேற வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்திருப்பாங்க இவங்களோட தாட் ப்ராசஸ் வேற இவங்களோட தாட் ப்ராசஸ் வேற இவங்க வளர்ந்து வந்த விதம் வேற இவங்க வளர்ந்து வந்த விதம் வேற வளர்த்து எடுத்த விதம் வேற இவங்களை எடுத்த விதம் வேற இவங்க யூஸ் பண்ண மெட்டீரியல் வேற இவங்க யூஸ் பண்ண மெட்டீரியல் வேற இது எல்லாத்தையும் தாண்டி ஆண் என்பவன் ப்ரைன் சென்டர் பெண் என்பவுல் எமோஷனல் சென்டர் ரெண்டுமே இது நார்த்து போல்னால் சவுத்து போல் அதனால் அட்ராக்ஷனே இருக்குது இது எப்படி ஒன்று சொல்றத ஒன்று கேட்க எனக்கு புரியலையே ம் ம் அது மாறாதுங்க எப்படிங்க மாறும் எப்படிங்க சேஞ்ச் ஆகும் அது புரிஞ்சுக்கவே முடியாதுங்க பெரிய பிரச்சனை என்னன்னா கணவன் மனைவி சொல்கிறத கேட்கணுன்னு நினைக்கிறான் மனைவி கணவன் சொன்னதை கேட்கணுன்னு நினைக்கிறான் கேட்கற மாதிரி நடிப்பாங்க யாரும் கேட்க மாட்டாங்க நீ கேட்பீங்களா தான் நடிப்பு பண்ணி ஆகணும் எனக்கு அந்த எனக்கு அந்த நிம்மதி முக்கியம் என் குழந்தைங்களோட படிப்பு முக்கியம் என் குழந்தைங்களோட எதிர்காலம் முக்கியம் என் மனைவி வேற எங்கயும் போய் கேஸ் கொடுத்துடக் கூடாது என் இருக்கா இல்லையா சைலண்டா இருக்கா இல்லையா நிறைய பேர் இன்னைக்கு ஏன் வந்து மனைவிக்கு கட்டுப்பட்டு வாழ்றாங்கன்னா கண்ட்ரோல்ல தான் வச்சுக்கிறீங்க நீங்க வேணுங்கிற பொருளை வாங்கி கொடுத்து வேணுங்கிற விஷயத்தை பேசி வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கண்ட்ரோல்ல வச்சுக்கிறீங்க பிரச்சனைகள் வெளியே தெரியக்கூடாது அது அவமானம் ஆமா அவமானம் ஆயிரம் ஒண்ணு ரெண்டாவது கொஞ்சம் ஏதாவது திமுரு போயிடணும்னா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவா பயம் இருக்கா இல்லையா அப்ப என்னன்னா இந்த சிஸ்டம் குள்ள நீங்க இருக்கும் எப்படி நிம்மதியா இருப்பீங்க எனக்கு புரியலையே அதுக்கு பேரே கால் கட்டு கல்யாணத்துக்கு பேர் என்ன கால் கட்டு அப்படின்னா என்ன உங்க வேகத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக கிரியேட் பண்ணப்பட்ட ஒன்று இதை விருப்பப்படுறோம் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்க அதெல்லாம் நான் வேணான்னு சொல்லி இன்று உயர் நீதிமன்றம் சொல்கிறது உங்களது சுதந்திரம் திருமணத்தில் முடிவு பெறுகிறது இதை புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் சுதந்திரமாக இருக்க விரும்பினால் தயவு செய்து திருமணம் செய்து கொள்ளாதீர்கள் ஒரு உயர்நீதிமன்றம் சொல்லுது எனக்கு உண்மையாவே அந்த நீதிபதி காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைக்கிறேன் இவ்வளவு வெளிப்படையா இவ்வளவு ஓப்பனா இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை இன்று பேசுவதற்கு அப்ப என்னன்னா சமுதாய கட்ட சட்டத்திட்டம் கோட்பாடுகள்லாம் உடை தெரிந்து ஒரு உண்மையை வந்து பேசுகிறார் ரொம்ப புனிதம் என்பது திருமணத்தில் இல்லை புனிதம் என்பது நீங்கள் நடந்து கொள்ள நடத்தையில் இருக்கிறது ஒரு தாய் என்பவள் தன் குழந்தையை மட்டும் பார்த்துக் கொள்பவள் தாய் அல்ல எல்லா குழந்தைகளும் தன் உயிர் போல கருதுபோல் தான் உண்மையான தாய் அப்ப அந்த இருக்கிறவங்க தானே உண்மையான விஷயத்த இருக்கும் குடும்பம்ன்ற கான்செப்டே முதல்ல தப்புங்க கம்ப்ளீட்டா தப்புன்னு சொல்ல எப்படி தப்புன்னு சொல்றேன் கேளுங்க என் குடும்பம் நல்லா இருக்கணும் ஏன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும் இப்ப சொல்ல வந்துருச்சு அப்ப நான் சம்பாதிக்கிறது எல்லாத்துக்கும் கொடுக்கணுமா நான் அப்படி சொல்லல அந்த பாவனை அந்த பறந்து விரிந்த மனப்பான்மை இதுதான் சொல்றேன் இது நீ அடிப்படை அறிவியிலேயே உட்காந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தப்பாதான் தெரியும் எங்க குடும்பம்ன்றது ஒரு இன்ஸ்டியூஷனுங்க ஒரு கட்டமைப்பு ஒரு கட்டுப்பாடு கட்டுப்பாடு என்பது நீங்கள் வாழும் வாழ்க்கை முறைக்கா இல்ல உங்கள் மனதிற்கா நான் கேட்குறேன் ஞானம் எதற்கு கட்டுப்படாது மனசுக்கு தானே ஞானம் என்பது எதற்கும் கட்டுப்படாது மாற்று கருத்து இல்ல அந்த ஞானம் என்பது முழுதாக வேலை செய்ய வேண்டும் என்றால் முதல்ல மனதிற்கு நீதான் கட்டுப்பாடு விதிக்க வேண்டும் ஞானம் எதற்கு கட்டுப்படாதுன்றதுக்காக நான் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எதையா பண்ண ஜெயிலுக்கு போயிடுவோம் கரெக்டா இல்லையா ஏன்னா என் கையும் காலன்னு என் மனம் வந்து எதற்கு கட்டுப்படாது அண்டம் அண்டத்தை விட்டு பறந்து விழுந்து சென்று கொண்டே இருக்கிறது ஆனா என்னுடைய கையும் காலம் எங்க இருக்குது இந்திய அரசியலம்பு சட்டத்திட்டங்களுக்குன்னு இருக்கு இந்தியாவோட லேண்டுக்குள்ள இருக்கு இந்தியாவினுடைய வான்பரப்புல இருக்கு இந்தியாவினுடைய தண்ணியில இருக்கு இந்தியாவினுடைய நெருப்புல இருக்கு இந்த லேண்டுக்குள்ள இருக்குமோ இதுக்கு நான் கட்டுப்பட்டு தான் வாழ்ந்தாங்க இதை புரிஞ்சுக்கணும்ன்ற எல்லாரும் உள்ளேயும் வெளியும் ஒண்ணு நினைச்சுக்கிறாங்க வேற உள்ள வேற வெளிய வேற அகம் புறம் பிரித்து கொள்ளுங்கள் உள்ளுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்ல இப்படி ஏத்துக்கிட்டீங்கன்னா ஹாப்பி ஆயிடும் ஒண்ணு இல்ல என்னோட பைக் வந்து திருடு போகுது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் அந்த பைக்கே என்னது இல்ல திருடு போன விதி இருக்கும் போல நினைச்சோன்னு இப்ப மனசு ஏத்துக்கிச்சு ஆனந்தம் ஆயிட்டேன் பைக் கூட ரொம்ப அட்டாச்சா இருந்தீங்கன்னா பொல்லாதவன் படத்துல வரக்கூடிய தனுஷ் மாதிரி எல்லாத்துக்கும் வலிக்கும்

வெடிச்சா கூட இறைவன்ட்டு போயிருவீங்க முக்தி உங்களுக்கு அந்த நேரத்துல பயந்துட்டு இருந்தீங்கன்னா உள்ளுக்குள்ளயும் சரியில்லை வெளியிலயும் சரியில்லை பதறிய காரியம் சிதறும் காணாம போயிருவீங்க இந்த புரிதல் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும் அகம் புறம் உள்ளுக்குள்ள என்ன பண்ணணும்ன்றத தெரிஞ்சு பண்ணணும் ஏத்துக்கிறீங்க வெளியில வந்து ரொம்ப கவனமா செயல்படணும் ஏன்னா வெளியில பல பல மனங்கள் சுத்திக்கிட்டு இருக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல இருக்கும் லாவை ஃபாலோ பண்ணணும் இல்லாட்டினா அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவோம் நிச்சயமா நிச்சயம் அந்த அக்செப்டன்சஸ் எல்லாத்துல பெயின்ஃபுல் ஆயிடும் பாத்து கேர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்ல வரேன் நூறு சதவீதம் எனி திங் யூ அக்செப்ட் வித் அவுட் கான்ஃபிளிக்ஸ் வில் டேக் யூ டு பீஸ் தட் இஸ் த மிராக்கல் ஆஃப் சரண்டர்ன்றாங்க உள்ளுக்குள்ளதான் சரண்டர் வெளியே பண்ண வேண்டிய விஷயத்தை நீங்க பண்ணி தான் ஆகணும் அதுக்கு சமயோஜித புத்தி அவசியம் இதெல்லாம் எப்படிப்பா நீ இவ்வளவு உணர்ந்துட்டேன் அவளெல்லாம் இன்னும் உணரல கவனிங்க இதை நீங்களும் உணர முடியும் இது ஒரு படிப்பினை இது ஒரு நாளில் வராது இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணல உங்களுக்கு என்ன பண்றது நிம்மதியாக வாழ்வதற்காக செய்வது ஆனந்தமாக இருப்பதற்காக செய்வது இல்லை என்றால் ஒரு விமர்சனத்தை உங்களால கடந்து வர முடியாது ஒரு விமர்சனமே உங்களை காலி பண்ணிடும் அந்த விமர்சனத்தை கடந்து வர்றது எப்படின்னு கூட தெரியாத ஒரு ஒரு புரிதல் இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை என்று கேட்கிறேன் நிச்சயமா நிச்சயமா இந்த கருணை அப்படிங்கிற விஷயத்தை வந்து இறைத்தன்மையோட ஒப்பிட்டு நிறைய இடத்துல பேசிருக்கீங்க இந்த கருணையும் இறைத்தன்மையும் எப்படி சம்பந்தப்படுது ஒன்றுக்கு நினைவா இருக்கு ரொம்ப சிம்பிள் கருணை என்றால் என்ன பிற உயிர்களின் நலன் கருதுறது இதுதான் வந்து கருணை மெர்சி கம்பேஷன் அப்படின்னு வந்து சொல்றோம் இப்போ ஒரு மாமரம் இருக்கு அது உச்சகட்ட கருணையில இருக்கிறதுனாலதான் மாம்பழத்தை கொடுக்குது நமக்கு இல்லையா ஒரு மரம் இருக்கு அது உச்சகட்ட கருணையில இருக்கிறதுனாலதான் அது வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் வந்து கொடுக்குது ஒரு மரம் இருக்கு அது உச்சகட்ட கருணில இருக்கிறதுனாலதான் பலாப்பழத்தை வந்து கொடுக்குது இது ஏதோ ஒன்று வெளியில இருந்து வாங்கிட்டு தான் கொடுக்குது ஆனா கொடுக்குது நம்ம என்ன பண்றோம் மனிதனை மட்டும் இப்ப எடுத்துக்கோங்க இயற்கை மொத்தமும் கொடுக்குற தன்மையில காற்று கொடுக்குது மழை கொடுக்குதுல விட்டமின் டி கொடுக்குது விட்டமின் டி வந்து வெயில் அத பஞ்சபூதம் எடுத்துட்டீங்கன்னா கொடுத்துக்கிட்டே நிலம் இருந்து வரக்கூடிய ஃபுட் நிலம்னா நிலத்தை சாப்பிடல நிலத்துல இருந்து வரக்கூடிய நில சத்தம் வந்து சாப்பிடுறீங்க நிலம் அப்புறம் நெருப்பு சூரிய வெளிச்சம் காற்று சுவாசிக்கிறீங்க நிலம் நீர் குடிக்கிறீங்க ஆகாயம் அப்படின்னு தூங்கும் போது ஆகாயத்துல இருந்து கிடைக்கக்கூடிய ஆகாய சக்தியில இருந்து வரக்கூடிய டென்சிட்டி சேஞ்சஸ் தான் மற்ற நான்கு பஞ்சபூதங்களாக பிரிந்திருக்கிறது பூதம் ஆகாயம் தான் அந்த ஆகாயத்திலிருந்து வந்த அந்த டென்சிட்டியோட மாறுதல் தான் நிலம் நீர் நெருப்பு காற்றாக வந்து இருக்கிறது இப்ப நான் வந்து என்ன கேக்குறேன் அப்படின்னா இது மொத்தமும் ஒரு மனிதனுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் இறைவனின் அனுகிரகம் முழுமையாக வேண்டும் எல்லாமே இருக்கு மனுஷன் மட்டும் கவனிங்க ஏன் சேல்ரி நான் சம்பாதிச்சேன் சரி அது வரைக்கும் ஓகே இது எனக்கு மட்டும்தான் தான் பண்ணு வைக்கும் போது அது பாவமாக சேர்ந்து விடுகிறது அதிகமாக எது சேர்ந்தாலும் பாவம் தான் அது எப்படி பாவம் சொல்றேன் கேளுங்க அளவுக்கு அதிகமான பொருள் இன்னொரு உயிருக்கு போகிறதுக்காக இறைவனுடைய விதியில அது கரெக்டா படைக்கப்பட்டிருக்கு அதை நீ அதிகமா சேர்த்து வைக்கும் போது அது யாருக்குமே பயன்படுத்தி நிறைய பேர் தமிழ்நாட்டில் பதுக்கி வச்சிருக்காங்க உள்ளுக்குள்ள இது செல்வம் இல்லையா அது வெறும் பேப்பராக இருந்தாலும் கூட கலர் பேப்பர் சோ கால்டு கரன்சியாக இருந்தாலும் கூட இன்னைக்கு அது அதுல தானே இன்னைக்கு எல்லா பொருளையும் வாங்கணுன்ற தன்மை வந்து வந்திருக்கு அது இறைவனின் படைப்புலதான் அது கிரியேட் செய்யப்பட்டிருக்கு இறைவன் அனுமதி கொடுக்கலாம் அது கிரியேட் பண்ணியிருக்க முடியாது நல்லா கவனிக்கணும் நம்ம எல்லாம் எதுவும் தப்புன்னு சொல்லிட கூட இங்க நடக்கிற எல்லாம் இறைவன் அனுமதிக்கு உட்பட்டு தான் நடக்குது ஏன்னா ஏதோ ஒரு ஒண்ணு பிரளயம் வந்து மாற இல்லாட்டினா புரிதல்ல மாற ஏதோ நடக்க போகுது ஆனா இறைவன் எல்லாத்தையும் அனுமதி கொடுக்குறாரு கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு என்ன பண்ணுது எல்லாமுமாக இருந்து கவனிக்கிறார் அப்ப அதிகமாக சேரும் போது பல பேருனுடைய பாவம் அது அப்ப நீ அதை எடுத்து வச்சிருக்கல அப்ப நீ இதை ஒவ்வொன்னா அதிகமா எடுத்து வைக்க எடுத்து எவ்வளவு சாப்பிட முடியும் நாலு இட்லி மத்தியானம் சாப்பாடு நைட்டு கொஞ்சம் போயிருந்தேன் அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஒரு மில்லியனர் அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் அப்படியே கெத்தாக காட்டுறார் பார்த்தீங்களா என் வீடு எவ்வளோ பெருசு பார்த்திங்களா இது இந்த டோர் இந்த மாதிரி இதில் இருந்து இங்கேருந்து இம்போர்ட் பண்ணேன் பார்த்திங் அந்த வீட பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம் நம்ம எந்த பிரம்மாண்டத்துக்கு நினச்சி நம்ம வந்து அதெல்லாம் பல பழைய காலம் அந்த பிரம்மாண்டத்தை பார்த்து பயப்படுறது அது நம்மளை அப்சர்வ் பண்ண நம்ம அதை அப்சர்வ் பண்ணிடுறேன் நான் கூப்பிட்டு வச்சு கேட்டிங்க வாங்க நல்லா இருக்குது நல்லா கட்டியிருக்கேன் ஆமாம் ஆமாம் பளிங்குக்களில் பண்ணது பளிங்குகள் எங்கேருந்து எடுத்தீங்கன்னு கேட்டேன் இல்லை காசு கொடுத்து வாங்கினேன் அவங்களுக்கு யார் கொடுத்ததுன்னு கேட்டேன் இல்லை எங்கேயாருந்து தோண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க அதுக்கு யார் கொடுத்ததுன்னு கேட்டேன் இல்லை இயற்கையில் இருந்தது சரி இந்த இப்போ இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த டேபிள் இந்த ஏதோ தேக்குன்றீங்க அப்படின்றீங்க சந்தனம்ன்றீங்க எல்லாம் சொல்கிறீங்க இது எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டேன் இல்லை இல்லை இதே மாதிரி அங்கேருந்து தான் வந்தது இப்போ இந்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள் எங்கேருந்து வந்தது சொல்லுங்கன்னு இல்லை இயற்கையிலிருந்தா வந்து இதில் என்னங்க இவ்வளோ பெருமை வேண்டி கிடக்கு உங்களுக்கு அதுலேருந்து இருந்து அவர் என்கிட்ட பேசுகிறதே விட்டுட்டா அவர் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார் பதட்டம் படபட ஆரம்பிச்சிட்டாரு அதுக்கப்புறம் நம்ம பயிற்சியை ஃபாலோ பண்றா அப்புறம் நல்ல நிலைக்கு வந்து உயர்ந்த கட்ட நிலைக்கு போறாரு அருமையான மனிதர் அற்புதமான மனிதர் இப்ப நான் என்ன கேக்குறேன் இயற்கை கிட்ட இருந்து ஒரு பொருளை அதிகமா சேர்த்து வச்சுட்டா நீ ஆளா இயற்கை உனக்கு எதுக்கு அந்த கெப்பாசிட்டியை கொடுத்துச்சு பல பேருக்கு அந்த அறிவை கொடுக்காம இருக்கிறது காரணம் அவன் செய்த கர்ம தான் அந்த அறிவு இல்லை அப்ப அறிவு பெற்ற நீ என்ன அவனை பயன்படுத்தி அவனை டார்ச்சர் பண்ணுவியா உனக்கு அந்த அப்பேற்பட்ட அறிவை கொடுத்துருக்கேன்னா அந்த அறிவு மூலியமாக பொருள் ஈட்டியோ பணம் ஈட்டியோ இல்லை வந்து அந்த விஷயத்த நாலு பேருக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக உனக்கு நான் கொடுத்துருக்கேன் தகுதி இல்லாதவர்களுக்கு தகுதி பெற்ற நீ அந்த தகுதியை வளர்த்து விடுவதற்காகவும் அந்த உயிர் இந்த உலகத்தில் வாழ்வதற்காகவும் உதவி செய்வதற்காகவும் உனக்கு அந்த ஆற்றலை கொடுத்திருக்கிறேன் யூனிவர்ஸோட ரூல்ங்கிறது யூனிவர்ஸ் யாரோட உடம்புல தெரியுமா அதிக சக்தியை தேக்கி வைக்கும் இன்னைக்கு சொல்றது பெரிய சீக்ரெட் இவன்ட்ட எவ்வளவு விஷயத்த கொடுத்தாலும் மிஸ்யூஸ் பண்ண மாட்டான்ற நம்பிக்கை வந்ததுன்னா மட்டும்தான் ஒருத்தனுக்கு அதிக சக்தியை கொடுக்கும் எனக்கு தெரியும் டவுட் இருந்தா போய் நீ எதுல வேணாலும் போய் படிச்சுக்கலாம் அது இருக்காது

ஒன்றும் இல்ல இப்போ நீங்களே சிம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்றேன் உங்ககிட்ட எவ்வளவு பண்ண மாட்டீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு பொருளை உங்களுக்கு தெரிஞ்ச வரும் இல்ல நானும் அப்போ உங்க அறிவில் நீங்களே அது பேரறிவு அது என்ன பண்ணுனா இவன் போற இடத்துல இன்னொருத்தருக்கு பயன்படுத்துவான்ற நம்பிக்கை இருந்ததுன்னா மட்டும்தான் வாரி வாரி கொடுக்கும் ஆற்றல இப்ப நிறைய பேர் கேட்பாங்க இன்னொருத்தவங்க தொடுறீங்களே அவங்க கர்மா டிரான்ஸ்பர் ஆகிறதா ஆகும் இன்னொருத்தவங்க தீட்சை குடுக்குறீங்களே அந்த பாவம் பிடிக்காதா பிடிக்கும் என்னங்க இது அப்ப உங்களுக்கு பிரச்சனை வராதா அங்கே தான் நீ தோக்குறேன் நான் ஜெயிச்சிடுறேன் எப்படின்னா இது ஆகும் தான் இருந்தாலும் என் குரு என்னை பார்த்து பாருன்ற குரு கிருபை எனக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால நல்லிஃபை பண்ணிவிடுறேன் ஜீரோ பண்ணி விட்ற மாதிரி பிடிக்கும் தொட்டால் கர்மா ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா ஆகும் கட்டி கட்டிபுடிச்சா கர்மா ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா ஆகும் இருந்தாலும் கூட அந்த உயிர் என்னை தேடி வருகிறது என்னை தொட்டு பார்க்க வேண்டும் என்ற ஆசைப்படுகிறது எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம அந்த ஒரு உணர்வு நிலையில வந்து இருக்குது அப்போ அந்த உயிருக்கு வாடா என்ன சொல்லி அரவணைக்கும் போதுதான் அது கருணையாக மாறுகிறது மறுபடியும் எல்லாத்துக்கும் மறுபடியும் எனர்ஜி கொடுக்கும் இப்ப நிறைய பேர் கேட்பாங்க என்னங்க வந்துகிட்டே இருக்கு வந்துகிட்டே இருக்கு எப்படிங்க இவ்வளவு எனர்ஜி எப்படி இவ்வளவு பவர் எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் எதுவும் என்னது இல்லைன்னு நினைக்கிறேன் இதெல்லாம் தாண்டி உன்ன நினைக்கிறேன் எங்க அப்பன் காஞ்சி கிருஷ்ணாசாமி பாத்துப்பாரு நான் அகங்காரமே இல்லை அந்த இடத்துல பாத்துக்குவாரு நான் பேருக்கு தாங்க உடல் ரீதியா அலைவேன் ஆனா பிரசன்ஸ் மட்டும் இல்லை அதர்மத்தின் பேர்ல இருந்ததுன்னா கோபம் ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு நினைப்பேன் திருத்தணும்னு நினைப்பேன் இருந்தாலும் ஜீரோ பண்ணிக்கிட்டே இருப்பேன் ஜீரோ பண்றதுன்னா என்ன செயல் செய்வேன் ஆனா எந்த செயல் என்னுது இல்லைன்னு நினைச்சுட்டே செய்வேன் அப்ப என்னன்னா செயல் நடக்கும் ஒவ்வொன்றும் தர்ம செயலாக நடக்கும் ஏன்னா அங்கதான் ஈகோ இல்லையே அங்க எதிர்பார்ப்பு இல்லையே அதனாலதான் சித்தர்கள் வந்து எல்லாரும் தர்மம் பண்ணு தானம் பண்ணு தர்மம் பண்ணு தானம் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்களோ அதுதான் காரணம் அதான் தானம் என்பது பொருளாக கொடுப்பது தர்மம் என்றால் தன் செயலவே இன்னொருத்தருக்காக செய்யறது இன்னொருத்தர் நலனுக்காக செய்வது இதுதான் சீக்ரெட் இது ரொம்ப பெரிய டீப்பஸ்டான யோகிக் சீக்ரெட் சித்தர்கள் இந்த நிலையில் தான் இருந்தார்கள் நோய்களை சரி செய்தார்கள் எப்படி அவங்க உயர்ந்த நிலைக்கு வந்து போனார்கள் வளல் பெருமானே நீ மிக உயர்ந்தவர்ன்றாங்க சித்தர் கூட்டம் அரவில் வந்த யானும் ஒருவன் என்றோங்கிறாரு அவரும் ஒரு சித்தர் தான் அவரே சொல்லி இருக்கிறாரு அப்ப இந்த சித்தர்களுடைய அந்த விதி வந்து எப்படி வந்து போய் எல்லாம் அறிவு கட்டத்தனமா புரிதல் இல்லாம இன்னைக்கு இருக்கிற அரைகுறை அறிவை வைத்துக்கொண்டு ரொம்ப சிம்பிள் நீ என்ன வேணா பண்ணு இறைவன் பார்த்து கொள்வார் தர்மதான செயல்களை சொல்றான் அறம் சார்ந்த செயல்களை சொல்றேன் தப்ப பூரா பண்ணிட்டு இறைவன் பாருன்னா அவர் உங்களை வச்சு செய்வார் அதுக்கப்புறம் அப்ப என்ன நீங்க உள்ளுக்குள்ள சரியா இருக்கணும் அந்த சரியான தன்மையில பண்ணும்போது ஜீரோ வாய்கிட்டே வரும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் இருக்கும் அதெல்லாம் வார்த்தைகளெல்லாம் விவரிக்கவே முடியாது அப்படிலாம் பார்த்தா நான் எத்தனை பேருக்கு தீட்சை கொடுத்துருக்கேன் எத்தனை பேரை தொட்டிருக்கேன் நீ எவ்வளோ பிரச்சனை எனக்கு வந்து இருக்கும் இப்பையும் சொல்றேன் இன்னும் லட்சம் பேரை கூட தோடுவேன் இன்னும் லட்சம் பேருக்கு கூட தீட்சை கொடுப்பேன் என்னை ஒன்றும் பாதிக்காது ஏனென்றால் என் குரு என்னை பார்த்துக் கொள்வாங்க ஜீரோ ஆமா நான் நூறு சதவீத நம்பிக்கை குரு மேல போட்டேன்னா எனக்கு என்ன கவலை பஞ்சாயத்துலாம் யாரு பஞ்சாயத்து அவர் என்னங்க பிரச்சனை என்னோட அவர் அறிவு பெற்றவர் அவர் பரபிரமத்தோட கனெக்ட் ஆயிருக்கிறார் பிரம்மன் ஞானி அவர் என்னோட எதிர்காலத்தை பாத்துக்க என்னோட எதிர்காலத்தை அவர் தான் வர பிரச்சனை பிரச்சனை என்ன கண்ணுக்கு தெரியாதாலும் நம்ப மாட்டீங்க காத்து கண்ணுக்கு தெரியல அதை எப்படி நம்புறீங்க அறிவு கண்ணுக்கு தெரியல எப்படி வந்து நம்புறீங்க சூரிய வெளிச்சம் வந்து கண்ணுக்கு தெரியல எப்படி வந்து நம்புறீங்க புரிதல் இல்லாத காரணத்தினால் அகங்காரத்தை சேர்த்துக் கொள்கிறீர்கள் நான் இதை கத்துக்கிறேன் நான் அதை கத்துக்கிறேன் என்னால இது பண்ண முடியும் நான் இதுல இந்த கோர்ஸ் முடிச்சிருக்கேன் நான் இந்த கோர்ஸ் முடிச்சிருக்கேன் அதுவே பஞ்சாயத்து தான் அதெல்லாம் எது கத்துக்கிறீங்கன்னா அதுல ஒண்ணுமே இல்லைன்றதுக்காக கத்துக்கிறீங்க ஒரு கட்டத்துல மெடிடேஷனையும் தூக்கி போடுங்கிறார் ஆசை அருமீன் ஆசை அருமீன் ஈசனோடு இருப்பினும் ஆசை அருமீன் ஈசனோடு இருக்கணும்ன்ற ஆசையும் அறுத்து அறுத்தெறியா அப்ப என்ன அங்க ஒன்னும் இல்லைங்கிறார் அந்த நிலைக்கு எப்ப போறது இந்த பயணத்துல தான் போக முடியும் ம் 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 சூப்பர் இந்த சோஷியல் மீடியாவில் என்னதான் பக்தியை நம்ம சொன்னாலும் என்னதான் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் சொன்னோம் அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் நிறையா இருக்குதுல்ல சார்ந்த விஷயங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த சோஷியல் மீடியா ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுக்கும் இந்த உலகமே டிஸ்ட்ராக்ஷன் தான் அப்புறம் என்ன இறைவனின் அனுமதிக்கு உட்பட்டு தான் ரோபோட்ஸ் வருது இறைவனின் அனுமதிக்கு உட்பட்டு தான்